நமற்பொழில் போலாலை பிழை சின்னில் துண்ணி செம்பு நெங்கும் நிகழ் நான் முகநாதிகாய ஞான முனிவன் தான் கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை மலர்களை உடைய சோலைகளை கொண்டதும் கரும்பும் விளைகின்ற செந்நெல்லும் நிறைந்துள்ளதும் மிகுதியான செம்பொன் எங்கும் குவிந்துள்ளதும் பிரம்மன் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலமுமான பிரமாபுரத்தில் தோன்றிய வேத ஞானம் மிக்க திருஞான சம்பந்தன் செய்து கொடுத்துள்ள இப்பதிகத்தை ஓதும் சிவனடியார்களுக்கு கோள்களும் நட்சத்திரங்களும் வந்து துன்பம் கொடுக்காமலிருந்து அவர்கள் வானில் அரசாழ்வார்கள் என்பது ஆணை ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் நம